ராகா ப்ராஜெக்ட்னா அதனுடைய மீனிங் வந்து rehabilitation of abuse, helpless, abandoned and bonded project. இது வந்து இந்த செக்ஸ் ஒர்க்கர்ஸ் அவங்க பிள்ளைகளுக்காக நடத்துகிற ஒரு ப்ராஜெக்ட்.
பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷம்.
ம் ம். ஓ சரி சரி சரி.
பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷம். ஆம்பளை பிள்ளை பிறந்தா அவன் என்ன பண்ண போறான்? கல்யாணம் பண்ணாலும் அங்க அங்கேயே கிராமத்துக்குள்ள இருந்து சீட்டு விளையாடிட்டு இருக்க போறதுனால அவங்களுக்கு அவன்ல அவ்வளவு விருப்பம் கிடையாது.
ஓகே. சரி.
கஸ்டமரை கூட்டிட்டு வர்றது போறது இது ஆம்பளை பிள்ளைங்களோட வேலை.
Okay okay okay.
ஆனா பொம்பளை பிள்ளைங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம். வாடி போடின்னு பேசுறது மரியாதை இல்லாம அப்பா அம்மாவையே வாடா போடா வாடி போடிதான் பேசுற மரியாதை இல்லாம நம்ம தமிழ சொல்ல போனா வாடா போடா எப்படி பேசுவோம், அது மாதிரி அவங்க ஹிந்தியில அரே சாவரே ஆவரே அப்படி நாலு வயசு அஞ்சு வயசுல இருந்து நம்ம பிள்ளைங்க எடுக்கிறோம்.
Okay okay okay. ம் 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 ம்.
இங்க ரொம்ப சின்னதுல இருந்தே ஃபாலோ பண்றோம்.
ஓகே ஓகே.
ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எல்கேஜி யூகேஜில இருந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
ஆ ஆ.
அந்த பிள்ளைங்களை எடுத்து அவங்களுக்கு மோஷன் போறதுல இருந்து யூரின் போறதுல இருந்து எல்லாம் சொல்லி கொடுப்போம்.
ம்.
உட்காந்து சாப்பிட்றதுல இருந்து கை கழுவுறதுல இருந்து அந்த டிசிப்ளின் சின்ன வயசுல இருந்து நம்ம வீட்டுல எப்படி பிள்ளைங்களுக்கு சின்ன காரியம் சின்ன சின்ன காரியம் ஒரு பேட்ச்ல வரும்னு அந்த பத்து பொம்பளை பிள்ளையில குறைஞ்சது எட்டு பிள்ளைங்க திரும்ப டான்ஸ் ஆடுற தொழிலுக்கே போயிடும்.
ஓ ஓ ஓ. ஆ ஆ ஆ. சரி. ஓ, நீங்க எவ்வளோ நம்ம இது பண்ணாலும்.
ஒரு ஆமா, அவ்வளோ முயற்சி பண்ணி அதுல ஒரு ரெண்டு பிள்ளை தப்பி வரும். இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்ச்ல அந்த மாதிரி ரெண்டு பிள்ளை ரெண்டு பிள்ளைன்னு தப்பி ஒரு ஆறு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
ஆ ஆ.
மொத மொத பேட்ச்ல தான் ஆறு பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க குடும்பத்துல.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, இது வரைக்கும் அவங்க பரம்பரையிலே கல்யாணம் பண்ணது கிடையாது.
ஆ ஆ. ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
அவங்க மொத மொத.
பார்த்தீங்கன்னா அந்த Rahab Project, ராகா ப்ராஜெக்ட் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு.
ம், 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 ம். ஆமா. ரொம்ப அ ரொம்ப அட்டாச்மென்ட்டான ஒரு மினிஸ்ட்ரி. அது ஒரு பெரிய தரிசனம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
Rahab Project என்னென்ன வியூவர்ஸ்க்கு நீங்க சொல்றீங்கன்னா நல்லா இருக்கும்.
ராகாப் அப்படிங்கிறது நம்ம பைபிள்ல சொல்லப்பட்ட அந்த விபச்சார ஸ்திரியை குறிச்சு சொல்லப்பட்ட காரியம்.
ஆமா ஆமா.
அந்த பீகார்ல ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவங்க அவங்களுடைய தொழிலே வந்து விபச்சாரம் செய்யறது தான்.
ம் ம்
அவங்க சொன்ன ஒரு பெரிய ஷாக் நியூஸ் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு தொண்ணூறு சதவீதம் பிள்ளைகளுக்கு அவங்க அப்பா பேரு தெரியாது அப்படின்னாங்க.
ம் ம்
அதெல்லாம் மனசை ரொம்ப உடைச்ச ஒரு காரியமா இருந்துச்சு.
ம்.
அவங்ககிட்ட கேட்டா அம்மா அம்மா பேரு தெரியும், ஆனா அப்பா பேரு தெரியாதான். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அந்த விபச்சார தொழில்ல பாதிக்கப்பட்டு பகலெல்லாம் இந்த வேலைக்கு அவங்க போயிருவாங்க.
ஆமா ஆமா, அவங்க எல்லாருமே அப்படித்தான் இருப்பாங்க. அது மாதிரி அவங்க அந்த ரொம்ப மூர்க்கத்தனமாவும் இருப்பாங்கன்னாங்க.
ஆஹ் அந்த ஒரு
அந்த அந்த கவனிச்சிங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம எடுத்த போதெல்லாம் அங்க அந்த டீச் பண்றவங்க அந்த பிரதரோ சிஸ்டர்லாம் எடுக்கும்போது அவங்க அதான் சொன்னாங்க, ரொம்ப மூர்க்கத்தனமா இருப்பாங்க, திடீர்னு வர மாட்டாங்க.
ம், ம், ம்.
அது அந்த ஸ்டேட்மெண்ட் பயங்கரமா இருந்துச்சு.
ஆஹ் அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அதான் நீ போற பிள்ளை நாளைக்கு வருமா அந்த மாதிரி?
ஆக்சுவலி அவங்களுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, காலையில இருந்து அந்த பிள்ளைங்களை காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வச்சுட்டு சாப்பாடு படிப்பு எல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
ஆ ஆ
அதுல ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களை இவங்க நைட் நேரத்துக்கு அந்த டான்ஸுக்கு கூட்டு போயிடுவாங்க.
ஆ
அது ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு.
ஆ அதான் அதான்.
இவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே சொல்லுவாங்க, இன்னைக்கு போற பிள்ளைங்க நாளைக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு இவங்க அவ்வளவு பயத்தோட இருப்பாங்களா. ஏன்னா அந்த டான்ஸுக்கு கிராமத்துக்கு ஊசி போட்டு அவங்க அப்படி கொண்டு போயிடுவாங்களாம்.
ம் ம் ஆ.
ஸோ அப்படிப்பட்ட பிள்ளைங்க மத்தியில அந்த ராகாப் அந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ராகாப் ப்ராஜெக்ட்னா அதனுடைய மீனிங் வந்து rehabilitation of abuse, helpless, abandoned and bonded project. இது வந்து இந்த செக்ஸ் ஒர்க்கர்ஸ் அவங்க பிள்ளைகளுக்காக நடத்துகிற ஒரு ப்ராஜெக்ட். இது வந்து இந்த பிள்ளைகள் அப்பா கிடையாது இந்த பிள்ளைகளுக்கு.
ஓ,
ஆமாம், அப்பா பேர் என்னன்னு கேட்டால் அந்த பிள்ளைகள் ரூப்சந்த்னு சொல்லுவாங்க.
ரூப்சந்த் ரூப்சந்த் ஓகே ஓகே.
ரூப்சந்த் ரூப்சந்த் ரூப்சந்த்னா ரூபா தான் என் அப்பா.
ஆ, ருபாதாங்கிறது என்னது ஆக்சுவலாக?
ஆஹ் அந்த இது ரூபா, ஏன்னா இந்த கஸ்டமர் வந்து ரூபா கொடுத்து தான் இந்த இந்த பிள்ளைகள் அப்படி பரவுறது.
ஆ,
அந்த ரூபாய்க்காக தான் அவங்க இந்த தவறான தொழில் செய்கிறது.
ஓகே,
அதனால லேடிஸும் அதே பேரை தான் சொல்லுவாங்க, ரூப்சந்த் தான் சொல்லுவாங்க.
சரி சரி.
இப்ப இந்த பிள்ளைகளை வந்து அவங்களுக்கு கேர் இல்லாம இருந்தது, ஒரு அன்பு இல்லாம இருந்த பிள்ளைகள், படிப்பு இல்லை, ஆஹ் அப்படியே சுத்திட்டு இருந்த பிள்ளைகள். அது பிறகு ஜெம்ஸ் இங்க வந்து அந்த பிள்ளைகளை வந்து இங்க கொண்டு வந்து ஒரு நல்ல கேர் கொடுத்து, ஒரு நல்ல அன்பு கொடுத்து, எஜுகேஷன் கொடுத்து இந்த பிள்ளைகளை வந்து ஒரு நல்ல ஒரு லெவல்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே, இது எவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க பிரதர்? எவ்வளோ நாள் ஆச்சு இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு?
இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் எயிட்ல இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சுட்டு இங்க வந்து நூற்றி நாற்பத்தி நாலு பிள்ளைகள் இருக்காங்க.
சரி, நூற்றி நாற்பத்தி நாலு. அதாவது இந்த பில்டிங்கில் மட்டும் சொல்கிறீங்களா?
நாற்பத்தி நாலு இந்த பில்டிங்ல. ஆமா, ஆஹ் இது வெளியவும் இருக்குது.
ஆ, இது இல்லாமல் வெளியவும் நிறைய.
வெளியே இதை விட்டு ஒரு எட்டு ப்ராஜெக்ட் வந்து வெளியே நடந்துட்டு இருக்குது.
ஆ,
இது டோட்டல் எல்லா பிள்ளைகளுமா six hundred and eighty four childrens இருக்கிறாங்க இந்த ஒன்பது ப்ராஜெக்ட்ல.
ஓ, six hundred eighty four.
ஆமா ஆமா
Okay okay. இதில் வந்து இந்த பசங்களை படிக்கிறாங்களா பிரதர்? இதில் என்ன சேலஞ்சஸ்லாம் இருக்குது? ஆக்சுவலாக நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க இதை பற்றி.
ம் ஆமா ஆமா.
இவங்க எப்படி டெய்லி ரெகுலராக வருவாங்களா, எப்படி இருக்கும்? ஆ,
ரெகுலர் வந்து வருவாங்க, எப்படியும் ஒரு பத்து பிள்ளைகள் பதினஞ்சு பிள்ளைகள் ஆஹ் கொஞ்சம் லீவ் எடுப்பாங்க.
சரி
ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் பிள்ளைகளா இருக்கிறதுனால அவங்க இப்பதான் நம்ம அந்த பிள்ளைகளுக்கு வந்து எஜுகேஷனை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி.
இதுக்கு முன்னெல்லாம் அந்த லேடிஸ் படிச்சது கிடையாது, அந்த கம்யூனிட்டில யாருமே படிச்சவங்க கிடையாது. அதனால இந்த பிள்ளைகள் வந்து ரொம்ப ஃப்ரீ. நம்ம வந்து இங்க வந்து கேர் பண்ணி நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்து ஒரு டிசிப்ளின்ல கொண்டு வர்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த இது வந்து டிசிப்ளின் வந்து வில்லேஜ்ல கிடையாது, வீட்டுல கிடையாது. அதனால வீட்டுல வந்து கேர் பண்றது கிடையாது. நீ ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், அப்படி வந்து அவங்கள வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு யாரும் கிடையாது.
ம், ஓகே.
அதனால அந்த பிள்ளைகள் விரும்புனாங்கன்னா வருவாங்க, விரும்பலைன்னா வரமாட்டாங்க. ஆனாலும் ரெகுலரா வருவாங்க.
இந்த ஸோ அப்புறம் ஸ்பிரிச்சுவலாக எப்படி கொண்டு போறீங்க? இப்போ எஜுகேஷன் கொண்டு போறீங்க, ஸ்பிரிச்சுவல் எப்படி அவங்களுக்கு கொடுக்கப்படுது?
ஆமா ஆமா. ஸ்பிரிச்சுவல் இந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் காலையில ஒன் ஹவர் வந்து டிவோஷன் டிவோஷன் இருக்கும். அதுல அந்த பெரிய பிள்ளைகளுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கோம். கவுன்சிலிங் கொடுத்துட்டு கேர்ள்ஸுக்கு எங்க ஒய்ஃபு கவுன்சிலிங் கொடுப்பாங்க, பாய்ஸுக்கு வந்து நான் கவுன்சிலிங் கொடுப்பேன். ஸ்பிரிச்சுவல் மற்றபடி ஒன் ஹவர் டெய்லி வந்து அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் டிவோஷன் அது இருக்கும். அப்புறமா Sunday class, weekly once Sunday class. பிறகு அந்த பிள்ளைகளை சர்ச்சில் கொண்டு வந்து இது பண்ணுவோம். அந்த பிள்ளைகளை லீட் பண்ணுவாங்க. ஒர்ஷிப் எல்லாம் லீட் பண்றதுக்கு அந்த பிள்ளைகளை நாங்கள் ட்ரெயின் பண்றோம். அப்புறம் மெசேஜ், சின்ன பிள்ளை சில பிள்ளைகள் வந்து மெசேஜும் கொடுப்பாங்க.
மெசேஜஸ்.
அவங்க பாட்டு கொஞ்சம் நல்லா கொடுப்பாங்க.
ஓகே. ஆ
அப்புறமா யூத் கேம்பு, அப்படி இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்குது.
ஓகே. அதே மாதிரி நீங்கள் இந்த பிள்ளைங்க படிக்கிறாங்க, அப்புறம் ஈவினிங் போனால் வீட்டுக்கு போயிடுவாங்கன்றீங்க.
ஆமாம்.
அப்போ அவங்க அந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்க அம்மா வந்து திருப்பி அவங்க அதே இதில் ஈடுபட வாய்ப்பு இருக்கு. எப்படி நீங்கள் அதெல்லாம் இது பண்ண போறீங்க?
அது வந்து நாங்க வந்து இந்த கவுன்சிலிங் கொடுத்துட்டே இருப்போம்.
ஓகே.
கவுன்சிலிங் கொடுத்துட்டு ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகள் வீட்டுக்கு போகும்போது நாங்க ப்ரேயர் பண்ணி ஆண்டவருடைய கரத்துல தான் ஒப்பு கொடுத்து அனுப்புறது ஒவ்வொரு நாளைக்கும்.
ஒவ்வொரு நாளுமே ஏன் அப்படி? என்ன ஒவ்வொரு நாளும் மறுநாள் வரமாட்டாங்களா இல்லை?
ஆஹ் நான் இன்னைக்கு ஆமா இன்னைக்கு போற பிள்ளைகள் நாளைக்கு வருவாங்களா தெரியாது. நைட்டோட நைட்டு அந்த பிள்ளைகளை வந்து இந்த தொழிலுக்கு அனுப்பிடுவாங்க.
ஓ
ஆமா, அதுக்கு வந்து கேன்வாஸ் பண்றதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க.
ஓகே ஓகே.
அதனால அந்த பணத்தை பார்த்து இந்த பிள்ளைகள் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால ஆண்டவர் தான் பாதுகாக்கிறது. அதனால ஆண்டவர் கரத்திலேயே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறது.
அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கு ஆக்சுவலாக? நீங்கள் அந்த மாதிரி நிறைய கவுன்சிலிங் பண்ணி பண்ணியிருப்பீங்க, அது எவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கு உங்களுக்கு வந்து இதை வந்து?
ஆமா ஆமா. ஆஹ் சேல இது ஆஹ் கஷ்டமா தான் இருக்கும். ஆஹ் இந்த இது சில பிள்ளைகள் சில பிள்ளைகள் ஏன்னா தெரியாதபடி போறாங்க. நைட்டோட நைட்டு பாம்பே எல்லாம் அனுப்பிடுவாங்க.
ஓகே.
அது வந்து எங்களுக்கு ஒரு சேலஞ்சா இருக்கு. எப்படியாவது அந்த பிள்ளைகளை திரும்ப ஆண்டவரே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஆஹ் சில பிள்ளைகள் வந்திருக்காங்க, சில பிள்ளைகள் போயிட்டு வந்திருக்காங்க. சில
ஆக்சுவலி வந்து நீங்கள் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஜெம்ஸ்ல இருக்கிறீங்க.
ஆமா ஆமா
இந்த இந்த இதில் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமா.
எப்படி இருக்கு இந்த ஒரு ஊழியம்? இந்த ஊழியமா நீங்க பண்ணும்போது எவ்வளோ இதா உங்களுக்கு மன திருப்தி இது?
இது இது வந்து எனக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சேலஞ்சான மினிஸ்ட்ரி. சேலஞ்சான மினிஸ்ட்ரி ஆனதுனால ஆண்டவரோட இன்னும் அதிகமா எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு நெருக்கமா வர்றதுக்கு இந்த மினிஸ்ட்ரி எங்களுக்கு ஒரு காரணமா இருக்கு.
மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு வந்து நீங்க என்ன மாதிரி ஃபீஸ்லாம் வாங்குறீங்களா? ஃப்ரீயா கொடுக்குறீங்களா? என்ன மாதிரி பண்றீங்க ஆக்சுவலா?
இந்த பிள்ளைகளுக்கு எல்லாமே ஃப்ரீ எஜுகேஷன்.
எல்லாம் ஃப்ரீ. ஆ
ஆமா, ஃபீஸு ஃப்ரீ, ட்ரெஸ்ஸு ஃப்ரீயா கொடுக்குறாங்க, ஜெம்ஸு, அப்புறமா பேகு, புக்கு எல்லாமே இந்த பிள்ளைகளுக்கு ஃப்ரீ.
சரி. சா சாப்பாடும் நம்ம கொடுக்குறோமா?
சாப்பாடு எல்லாமே ஃப்ரீ. ஆமா, காலையில ஆமா காலையில வந்து அந்த devotion one hour eight to nine devotion இருக்கும்.
ஓ, சாப்பாடுனா காலை மதியம். சரி. Okay okay.
அப்புறமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போவாங்க.
சரி.
அப்புறம் டுவெல் தேர்ட்டி வருவாங்க, லஞ்சு சாப்பிடுவாங்க.
ஆ
லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போவாங்க.
ஆ
அப்புறம் த்ரீ தேர்ட்டிக்கு வருவாங்க. த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் வரைக்கும் வந்து டியூஷன் இருக்கும்.
ஓகே. ஓ
டியூஷன் முடிச்சு டிஃபன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவாங்க.
ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம பேரண்ட்ஸ்லாம் பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது, ஸோ ஒரு கண்ட்ரோலில் வச்சிருப்பாங்க.
ம்
பட் இவங்களுக்கு அந்த ஃபுல் ஃப்ரீடம் இருக்கும், போனா போகலாம் போகாம இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆ
அதெல்லாம் நீங்க எப்படி இது பண்றீங்க? அது திரும்ப திரும்ப அவங்கள வர வைக்கணுங்கிறதுக்காக.
அந்த ஆமா, அந்த பிள்ளைகளை தான் நாங்க இது பண்ணோம். பிள்ளைகளை நாங்க என்கரேஜ் பண்ணிட்டே இருப்போம். படிக்கணும், படிச்சு ஒரு நல்ல லெவல்ல நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த பிள்ளைகள் வர்றாங்க வர்றாங்க.
ஓகே, அது மாதிரி முடிச்சு போனவங்களும் இருக்காங்களா இதுல? எப்படி ஓரளவு?
முடிச்சு முடிச்சு போன பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ இங்க இருந்து முடிச்சு போன ஒரு பிள்ளை வந்து ஜெம்ஸ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல டீச்சரா இருந்துட்டு இருக்கா.
ஆ ஓ ஓகே ஓகே.
அப்புறம் இன்னொரு கேர்ள் வந்து பாலிடெக்னிக்கல் முடிச்சு அங்கேயே அவ ஸ்டாஃபா இருந்துட்டு இப்ப பிடெக் பண்ணிட்டு இருக்கிறா.
பிடெக். ஓ
ஆமா, இன்னொரு பிள்ளை இங்க இருந்து நர்சிங் முடிச்சு ஜெம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல வந்து நர்ஸா இருக்கிறா.
ஓ
அப்புறம் ஒரு தம்பி வந்து அவன் பிடிஹெச் பண்ணி பிடிஹெச் முடிச்சுட்டு அவன் இப்ப ஊழியத்துக்கு வந்திருக்கிறான்.
அந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
ஆமா, நிறைய பிள்ளைகள் வந்து இந்த Bible course one year Bible course முடிச்சு பேப்டிசம் எடுத்து நல்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அது மாதிரி அகஸ்டியனை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க தேர்ட்டி டூ வருஷம் தேர்ட்டி டூ இயர்ஸ் அவங்களோட டிராவல் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா.
இந்த மினிஸ்ட்ரி அவங்க அவங்கள பத்தியான இதை நீங்க சொல்லுங்க. அவங்க
ஆஹ் அந்த அண்ணனை பார்த்தோன்னு சொன்னா ஆஹ் எங்களுக்கு எனக்கு ஒரு ரோல் மாடல்.
ஓகே.
ஏன்னா ஆஹ் ஆரம்பத்துல நான் ஜெம்ஸ்ல வர்றதுக்கு முன்னால அண்ணனை பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை, ஜெம்ஸை பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனா இது மிஷினரி ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்துருக்கும் போது அப்ப ஜெம்ஸை பற்றி ஒரு பிரதர் சொன்னாங்க. நான் அப்ப எனக்குள்ளால ஜெம்ஸ் அண்ணனை பற்றி சில காரியங்கள் அவங்க சொன்னாங்க. அப்புறம் நான் ஜெம்ஸ்ல வந்த பிறகு நேரடியா அண்ணனை பார்க்கும்போது ஆஹ் அந்த எல்லா ஒரு குணங்களும், ஒரு தாழ்மை குணம், ஒரு அன்பு, ஒரு கேர் பண்றது, ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து ஒரு கேர் பண்ற ஒரு குணம் இருக்குது. ஆஹ் ஒரு ஆஹ் எல்லா காரியங்களையும் சால்வ் பண்றதுக்கு என்கரேஜ் பண்ற ஒரு நல்ல குணம். ஆஹ் எனக்கு இருதயத்துல அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஒரு இடம்.
பேசலாம் சார், நல்லா இருக்கீங்களா?
பேசுறது நல்லா இருக்கு.
ஓகே, இங்க ஜெம்ஸ் மினிஸ்ட்ரியில பீகார்ல இந்த ராகா ப்ராஜெக்ட்ல வந்து எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
நான் இங்க வந்து நாலு வருஷம் ஆகுதுங்க.
ஓகே, நீங்க இது வந்துட்டு இது எவ்வளோ சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கு சார் சொல்லுங்க. நீங்க இந்த ப்ராஜெக்ட் பண்றதுங்கிறது எவ்வளோ சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருக்கு?
இது முத முத நாங்க வந்த புதுசுல இந்த ப்ராஜெக்டை பத்தி ஒண்ணுமே தெரியாது.
சரி.
ஸ்டார்டிங் பீரியட்ல நாங்க வரும்பொழுது, ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து எங்களை அக்செப்ட் பண்ணிக்கவும் இல்லை.
ம்
புது இன்சார்ஜ் புதுசா வந்திருக்காங்க, அவங்களுக்கு எங்களை அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியல.
ஓகே. ஆ சரி.
பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு புதுசா ஒருத்தவங்க மத்தியில வரும்போது பிள்ளைங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்க முடியல. எங்களை ரொம்ப விரோதிச்சாங்க, சொல்ற பேச்சு கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்சார்ஜ் கிட்ட வந்து பிள்ளைங்க வந்து ஃப்ரீயா இருந்து பழகி அப்படி வீட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்துட்டு போறது, அது ஒரு கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாங்க.
ஆ ஆ ம் ம் ம். ம் எது எத்தனை பிள்ளைங்க ஆரம்பத்துல இருந்தாங்க இப்போ?
அப்போ ஸ்டார்ட் பண்ணும்பொழுது வெறும் முப்பது பிள்ளைங்க தான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ம்
முப்பது பிள்ளைங்கள்ல இருந்து இப்ப நம்ம கிட்ட இப்ப உள்ள கவுண்டிங் வந்து நூறு பிள்ளைங்க நம்மள்ட்ட இருக்காங்க. முப்பதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அறுபது ஆனாங்க.
ம்.
அறுபதுல இருந்து எப்படி கிராமத்துல பிள்ளைங்க வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாக அதிகமாக படிப்பு தேவை அதிகமாக அதிகமாக பிள்ளைங்க வந்து எடுக்க ஆரம்பிச்சோம்.
ஓகே. ம் ம்.
ஏன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்க எப்பயும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ.
விபச்சாரம் செய்யறவங்க, அவங்களோட தொழில் வந்து விபச்சாரம் செய்யறவங்க, டான்ஸ் ஆட போவாங்க.
ஏ ஆமாம் ஆமாம் ஆமாம், தொழில் இருக்கிற. ஓகே. ம் ம்
அதனால அவங்களுக்கு வந்து ப்ராப்பரா கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால பிள்ளைங்களுக்கு அப்பா யாருன்னு தெரியாது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க.
ம் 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 ம்
அவங்கள பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷம், பொம்பளை பிள்ளை பிறந்தா சந்தோஷம்.
ம் ம். ஓ, சரி சரி சரி.
ஆம்பளை பிள்ளை பிறந்தா அவன் என்ன பண்ண போறான்? கல்யாணம் பண்ணாலும் அங்க அங்கேயே கிராமத்துக்குள்ள சீட்டு விளையாடிட்டு இருக்க போறதுனால அவங்களுக்கு அவன்ல அவ்வளவு விருப்பம் கிடையாது.
ஓகே. சரி.
கஸ்டமரை கூட்டிட்டு வர்றது போறது இது ஆம்பளை பிள்ளைங்களோட வேலை.
Okay okay okay.
ஆனா பொம்பளை பிள்ளைங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம். ஒரு ஃபேமிலின்ற அந்த ஒரு இதுலயே இருக்க மாட்டாங்க, ஃபேமிலின்ற ஒரு சூழலே இருக்க மாட்டாங்க.
ஸோ அதை ஒரு சர்வசாதாரண. ஆ ஆ ஆ.
அக்கா தங்கச்சி யாரா இருந்துட்டும் மரியாதை இல்லாம ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அது அவங்களோட கல்ச்சரே வேற மாதிரி இருக்கும்.
ஸோ நம்ம கல்ச்சருக்கும் அது கம்பேர் பண்ணால் எதுலேயுமே ஒரு இதாகாது.
ஆமா ஆமா, ஒத்தே வராது, எதுலயுமே ஒத்து போகாது.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி அக்கா தங்கச்சியுமே வாடி போடின்னு பேசுறது மரியாதை இல்லாம, அப்பா அம்மாவையே வாடா போடா வாடி போடிதான் பேசுற மரியாதை இல்லாம, நம்ம தமிழ சொல்ல போனா வாடா போடா எப்படி பேசுவோம், அது மாதிரி அவங்க ஹிந்தியில அரே சாவரே ஆவரே அப்படி அந்த ஒரு மரியாதையான அப்பான்ற அப்பாவுக்கு அடங்கி இருக்கணும், அம்மாவுக்கு அடங்கி இருக்கணும், அந்த கீழ்ப்படிதல் இருக்கவே இருக்காது.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்
அப்ப அப்படிப்பட்ட பிள்ளைங்க நம்மள்ட்ட வரும்போது நம்மள்ட்டையும் அவங்க அங்க உள்ள அதே சூழல், அங்க நம்ம காலையில எட்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் நம்ம கிட்ட இருக்காங்க.
ம் ம் ம்.
மற்ற நாட்கள் நேரம் முழுசும் பேரண்ட்ஸ்கிட்ட தான் இருக்காங்க.
ஃபுல்லாக அவங்ககிட்ட தான் போகிறாங்க. ஆ.
அப்ப பேரண்ட்ஸ்கிட்ட அவங்க என்ன கத்துக்கிறாங்களோ, தப்பான காரியங்களா இருக்கட்டும் சரியான காரியங்களா இருக்கட்டும், அதுங்க நம்ம ப்ராஜெக்ட்லயும் பார்க்க முடியும்.
ம் ம்
இப்ப ஒரு பிள்ளைகிட்ட உருவாகுற அந்த அந்த மாற்றம் வந்து மற்ற பிள்ளைங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கீழ்ப்படுதலுக்குள்ள வர்றது, ஒவ்வொரு பிள்ளையா நம்ம அதை சரி பண்ணி அவங்க ரொம்ப குட்டில இருந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த கீழ்ப்படியாத தன்மையா இருக்கும் பிள்ளைங்க ரொம்ப ஆரம்பத்துல ப்ராஜெக்டுக்கே வரவே மாட்டாங்க.
ம் ம். ஓகே. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
பேர் எழுதி சில மாசங்கள் ஆகும் அந்த பிள்ளைங்க சரியான லைனுக்கு வர்றதுக்கு, ரெகுலரா ஹாஸ்டல் வர்றதுக்கு.
ம் ம். ஆ Okay okay okay.
ஒரு நாள் வந்தா ஒரு நாள் வரமாட்டாங்க, ஒரு வாரம் ரெண்டு வாரம் போயிருவாங்க, ரெண்டு மாசம் மூணு மாசம் எங்கேயாவது வெளியில கூட்டி போய் வச்சுப்பாங்க.
ஆ. ம். ஓ ஓ.
எப்ப அம்மா டான்ஸ் ஆட போனாங்கன்னாக்கா சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கவங்க இப்போ மூணு வயசு நாலு வயசு அஞ்சு வயசுல இருந்து நம்ம பிள்ளைங்க எடுக்கிறோம்.
ஆ.
இங்க ரொம்ப சின்னதுல இருந்தே ஃபாலோ பண்றோம்.
ஓகே ஓகே.
ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எல்கேஜி யூகேஜில இருந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
ஆ.
அந்த பிள்ளைங்களை எடுத்து அவங்களுக்கு மோஷன் போறதுல இருந்து யூரின் போறதுல இருந்து எல்லாம் சொல்லி கொடுப்போம்.
ம்.
உட்காந்து சாப்பிடறதுல இருந்து கை கழுவுறதுல இருந்து அந்த டிசிப்ளின் சின்ன வயசுல இருந்து நம்ம வீட்டுல எப்படி பிள்ளைங்களுக்கு சின்ன காரியம் சின்ன சின்ன காரியங்களை பேசுறது.
ஓ ஓ ஓ. ஆ ஆ, ஆ. அதுதான் ரொம்ப ஒரு பேஷனேட்டா இருக்கணுமே, பொறுமையா இருந்து நீங்க.
ஆமா, ரொம்ப பொறுமையா இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கும் கா ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த சம்பவம், விளையாடும் போது தள்ளி விட்டு எங்க மண்டை வீங்கி போயிருச்சு.
ஆ ஆ ஆ
அதுக்கு நம்ம இங்க தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும். இப்போ வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டா வீட்டுக்குலாம் அனுப்பிட மாட்டாங்க.
ம்.
ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் கூட கிடையாது அவங்கள்ட்ட.
ஓகே. ஆ, ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
ஸ்ட்ரெயிட்டா ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் அங்கிள் ஆண்டிட்ட போயிடுங்க.
சரி, சரி.
இது நம்ம தான் எங்களுக்கு இங்க பேரண்ட்ஸ்.
Okay, okay. ஆனா அவங்க எஜுகேஷன் தரட்டும்னு சொல்லி அவங்களோட அவங்க குழந்தைய கொடு அவங்களே விடுறாங்கல்ல அந்த மாதிரியா?
வீட்டுல உள்ளவங்க இல்ல எதிர்ப்பு ஆரம்பத்துல வந்து நம்ம தான் போய் அவங்கள்ட்ட பிள்ளைங்களுக்கு வந்து சண்டே கிளாஸ் எடுத்து சண்டே கிளாஸ் மூலியமா அந்த பிள்ளைங்களை நமக்குள்ள கொண்டு வந்து அப்புறம் அவங்களுக்கு ஃப்ரீயா துணிமணிங்க கொடுக்கறது, புக்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் கொடுத்து நம்ம தான் அந்த பிள்ளைங்களுக்கு இங்க ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல பேரே எழுதுறது.
ஆ. ம். ஓ!
கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த பிள்ளைங்க பேரு கூட எழுத மாட்டான்றாங்க.
பேரு கூட. ஆ, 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 ஆ.
ஏன்னா அந்த பிள்ளைங்க ரெகுலரா வராது, இதெல்லாம் படிக்க வராது.
வராதுங்க. Okay, okay, okay.
இந்த பிள்ளைங்களை அவங்க பாக்குற தோரணையே வேற.
ஆ, ஆ,
அப்படி இந்த கிராமத்துக்குள்ளேயே அவங்க அலோவ் பண்ணாம இருந்தாங்க. ஏன்னா இவங்க திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க, சண்டை போடுவானுங்க, எந்த பிள்ளைங்களை வேணாலும் பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் தப்பா பிஹேவ் பண்றது, இதெல்லாம் பார்த்து உள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆ. ஆ, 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 ஆ,
மொத மொத இங்க ஜெம்ஸ் ஆரம்பிச்சு ஜெம்ஸ் மூலியமா தான் இந்த பிள்ளைங்க இந்த கிராமத்துக்குள்ள படிக்கவே ஆரம்பிச்சாங்க, இந்த கிராமத்துக்குள்ள வரவே ஆரம்பிச்சாங்க.
ஆ. ஓ! ஆ. ஸோ இவங்க டோட்டலாவே அந்த ஒதுக்கப்பட்ட ஒரு இது மாதிரி தான் இருந்தவங்க.
இப்ப நம்ம சூழல்ல இருந்தாங்க. இப்ப ஆக்சுவலா வந்து அவங்களுக்கு கிராமம் நகருக்கு அந்த பக்கம் ஊருக்குள்ள நம்மள மாதிரி சாதாரண பொதுமக்களுக்கு நடுவுல அவங்களோட வீடு.
சரி. ஆ. ஆ. ம், ம், ம்.
ஆனா அங்க உள்ளவங்க ஏத்துக்காதது நிமித்தமா இது வந்து கவர்மெண்டோட இடம், நகருக்கு இந்த பக்கம் ஒரு குறிப்பிட்ட இடத்த ஆக்குபைட் பண்ணி வெறும் இந்த ஜாதி மக்கள் மட்டும் இருக்காங்க.
ஓகே, ஓகே. ஓ, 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 ஓ.
ஒரு அறுபத்தி ஆறு வீடு நம்ம சர்வே எடுத்திருக்கோம்.
ஆ, ஆ, ஆ. ஓ, அறுபத்தாறு வீடு.
சர்வேல அறுபத்தி ஆறு வீடு ஒரு கிராமமா இருக்காங்க. அப்படி பிஸ்ராப்பூர் டோலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு நாலு தெருவு, சின்ன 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 ஒரு தெரு தெருவா ஒரு நாலு தெருவு, அது மட்டும்தான் அது கொண்டது ஒரு கிராமம்.
ஆ, ஆ, ஆ. சரி. ஓகே, ஓகே. ஆ. ஓ.
சுத்தி அதே மக்கள் மட்டும் இருக்காங்க.
ஆ, ஆ.
எல்லாரும் எல்லா வீடுகள்லயும் அதே தொழில், சாராய வியாபாரம் பண்றது, திருடுறது, விபச்சாரம், டான்ஸ் ஆட போவாங்க.
ஓ. ம்.
இந்த நாலு தொழில் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும்.
ம், ம், ம். ஓகே. அது மாதிரி நீங்க இப்ப இந்த பசங்க பொண்ணுங்களாம் வளர்ந்து வர்றாங்க இல்லையா, அவங்களாம் நீங்க எப்படி ஒரு ஸ்டேஜ்ல பாதுகாப்பா வச்சு இது பண்ண முடியுதா இல்லை அவங்க?
ஆமாண்ணா, எப்படின்னா நம்ம பத்து பிள்ளை ஒரு பேட்ச்ல வரும்ண்ணே.
சரி.
அந்த பத்து பொம்பளை பிள்ளையில குறைஞ்சது எட்டு பிள்ளைங்க திரும்ப டான்ஸ் ஆடுற தொழிலுக்கே போயிடும்.
ஓ, நீங்க எவ்வளோ நம்ம இது பண்ணாலும்.
ஒரு ஆமா, அவ்வளோ முயற்சி பண்ணி அதுல ஒரு ரெண்டு புள்ள தப்பி வரும். இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்ச்ல அந்த மாதிரி ரெண்டு புள்ள ரெண்டு புள்ளைன்னு தப்பி ஒரு ஆறு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
ஆ,
மொத மொத பேட்ச் தான் ஆறு பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க குடும்பத்துல.
ஆ, ஆ, ஆ,
அவங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, இது வரைக்கும் அவங்க பரம்பரையிலே கல்யாணம் பண்ணது கிடையாது.
ஆ. ஓகே, ஓகே. ஆ, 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 ஆ.
அவங்க மொத மொத இப்பதான் நம்ம ப்ராஜெக்ட்ல படிச்ச புஷ்பான்னு ஒரு பிள்ளை சொல்லியிருப்பாங்க, அங்க அமரிட்டோல ப்ராஜெக்ட்ல படிச்ச குட்டுன்ற தம்பியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, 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 ஆமா. ஓகே. ம், ம். சரி.
அதுக்கு அடுத்து அந்த புஷ்பாவை பார்த்து அதுக்கு கீழே அவளுக்கு கீழே இருந்த அடுத்தடுத்த பிள்ளைங்களுக்குள்ளேயும் கஞ்சன் ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணா, மனிஷன் ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணா, அடுத்து அடுத்து சுமன் ஒரு பிள்ளை, அப்படியே லைனா
ஓகே. ஆ, ஆ, ஆ. ஸோ இது இப்போ கல்யாணம் பண்றதுலாம் அவங்க இதில் சாதாரணமா பண்ண முடியாதுல்ல அவ்வளோ.
பண்ண முடியாது.
ஆ, ஆ, ஆ,
அது பெரிய எதிர்ப்புக்கு அப்புறம் இப்பதான் அந்த ஜனங்க வந்து, ஏன்னா இந்த டான்ஸ் ஆடுற தொழில்ல இப்போ போக போக நாட்கள்ல பார்க்க போனீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே அது நினைக்கிறாங்க, பாவம் நம்ம செய்யறது பாவம், அப்ப அவங்க அதை உணர ஆரம்பிக்கிறாங்க.
ஆ, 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 ஆ. ம். ஓ, ஓ. சரி சரி.
ஏன்னா இது வெறும் ஒரு முப் ஒரு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சு ஒரு எப்படி ஒரு பதினாலு பதிமூணு வயசுல இருந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவா.
ம் ம்
ஒரு செவன்த்து எயித்து போன உடனே டான்ஸ் ஆட கிளம்பிடுவாங்க.
ம் ம்
அந்த வயசுல இருந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறவ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தான் அது ஒரு ஸ்டிராய்டு ஒண்ணு எடுப்பாங்க, இன்ஜெக்ஷன் எடுப்பாங்க, அந்த உடம்பு குரோத்துக்காக, அந்த ஒரு அழகா தெரியணும், பல பளப்பா தெரியணுன்றதுக்காக அந்த அது ஊசி எடுத்து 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 அவங்க உடம்பு வந்து சீக்கிரமா அந்த இளமை இழந்துருவாங்க.
ம் ம். ஓ. சரி. ஓ ஓ ஓ ஓ. ஆமா புரியுது. ஆ. ம் ம். சரி. ஆ. ஓ ஓ ஓ ஓ.
ஒரு பதினெட்டு இருபது வயசு இருக்கிற பிள்ளைய பாத்தீங்கன்னாக்கா நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு லேடிஸ் மாதிரி ஆயிடுவாங்க.
ஓகே. இல்லை ஆ ஆ ஆ.
உடம்பெல்லாம் தளர்ந்து போயிடும், அந்த அழகு போயிடும், அந்த கிரீமுங்க நிறைய கெமிக்கல்ஸ் போடுறதுனால முகெல்லாமே விளறி போயிடும்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ. சரி.
அப்புறம் அவங்களுக்கு அந்த மார்க்கெட் இருக்காது.
ஆ ஆ, ஆ.
இந்த டான்ஸ் ஆடுற தொழிலையோ இல்லை விபச்சாரத்துலயோ அவங்களுக்கு அந்த இது மார்க்கெட்டிங் குறைஞ்சிரும், வருமானம் குறைஞ்சிரும்.
ஓகே.
அந்த ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுக்கு வரவெல்லாம் வயசான மாதிரி வீட்டுல உட்காந்துருவா.
ம். ஆ ஆ ஆ
அதுக்குள்ள அவளுக்கு இப்ப பதினாலு வயசுல ஆரம்பிக்கிற பதினஞ்சு வயசுல எல்லாம் அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கும்.
ஆ ஆ ஆ.
எல்லாருக்கும் குழந்தை. அது அடுத்து அவ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரும்போது இந்த பிள்ளை பதிமூணு பதினாலு வயசுக்கு வந்துரும் அவளுக்கு பிறந்த குழந்தை.
ம் ம் ம். ஸோ அப்படியே அவங்க தொழில புரியுது.
அடுத்து இவ உட்கார்ந்துருவா, ஆஹ் அடுத்த தலைமுறையா ஆயிடும் அது. அடுத்து வர பிள்ளை டான்ஸ் ஆன அப்புறம் அடுத்து வர பிள்ளை
ஓகே. ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஆறு பேருக்கு மேரேஜ் பண்ணிருக்கீங்களா? அவங்களாம் அந்த நல்ல ஒரு நார்மல் நம்மள மாதிரியான லைஃப்க்கு வர்றாங்களே.
ஆமா வர ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் அவங்க நல்லபடியா குடும்பம் நடத்துறாங்க.
சரி.
எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. இப்ப போய் பிள்ளைங்களை பார்த்தா சந்தோஷமா தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ. சரி.
இப்ப அவங்களுக்குள்ள அந்த மாற்றம் உருவானது ஆண்டவர் முத முத இந்த கிராமத்துல இந்த ப்ராஜெக்ட் மூலியமா கொடுத்த ஒரு கிஃப்ட்.
ஓகே.
அந்த பிள்ளைங்களை வந்து ஆண்டவர் உருவாக்க நம்மளை வச்சு உருவாக்குறதுல ஒரு சந்தோஷம்.
ஓ. சூப்பர். ஆனா நீங்க இப்போ ஜெம்ஸ்ல வந்து இந்த ஊழியம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, நீங்க மிஷினரியா உள்ள வந்திருப்பீங்க, இது எப்படி இருக்கு உங்களுக்கு ஆக்சுவலா இது பண்றதுல?
ஆக்சுவலா நாங்க இது எதிர்பார்த்தே வரவே இல்லை. நாங்க வந்தது வந்து நான் ஃபர்ஸ்ட் மிஷினரி கிட்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்ணேன்.
சரி. Okay okay okay.
அடுத்து நான் மேரேஜ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல வரும்பொழுது எங்களுக்கு எங்க போட போறாங்கன்னு எந்த ப்ராஜெக்ட் நம்ம போக போறோம்லாம் தெரியவே இல்லை.
சரி சரி.
ஜஸ்ட் நம்ம நாங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம், ஆண்டவர் எங்கேயாவது ஒரு நல்ல ஊழியத்துல ஆண்டவர் வைக்கணும்னு சொல்லிட்டு.
ஆ. ம் ம்.
அப்ப திடீர்னு ஒரு நாள் கூட்டிட்டு வந்து அமரிட்டோலா ப்ராஜெக்ட் காமிச்சாங்க. அமரிட்டோலால இருக்க ப்ராஜெக்ட் காமிச்சாங்க.
சரி.
அப்புறம் அதே ப்ராஜெக்ட் அடுத்த நாளே கூட்டிட்டு வந்து விட்டாங்க.
ஆ ஆ ஆ.
அப்ப நாங்க சுத்தமா அதை பத்தி ஒரு நாலேஜுமே இல்லை.
சரி.
ஆனா ஆண்டவர் அங்க வச்சு எங்களை ஆறு மாசம் தான். ஆனா ஆறு மாசத்துல பயங்கரமா உருவாக்குனாரு.
ஆ ஆ ஆ ஆ.
பயங்கரமான பாடாங்க. ஏன்னா அங்க ஏத்துக்கல, அது புது இடம், பயங்கர கடினமான இடம்.
ஓகே. அது அது எப்படி நீங்க கடந்து வந்தீங்க?
சின்ன சின்ன
இந்த இந்த கஷ்டங்கள்லாம் வந்து எப்படி அந்த மன உறுதி உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஆண்டவர் பலன் கொடுத்தாரு.
ஆ
அவர் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது.
ஆ ஆ ஆ.
ஆனா இந்த ப்ராஜெக்ட் நிக்கலைன்னா முழங்கால் தேவை.
Okay okay.
அது இல்லாம நீங்க ஒண்ணுமே ஜெபம் இல்லாம ஒண்ணுமே இங்க பண்ண முடியாது.
ஆ ஆ
பிள்ளைங்கள்ட்ட கூட நம்ம டெய்லியும் காலையில அந்த பிள்ளைங்கள்ட்ட பேச வரணும்னாலே ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சுட்டு தான் கீழே வரணும்.
ஆ. அந்த அளவுக்கு.
அடுத்த நாள் விடியும் பொழுதே ஆண்டவரோட ஜெபத்தோட தான் ஆண்டவரேன்னு கீழே இறங்கி வரணும்.
ஆ,
ஏன்னா பிள்ளைங்களும் எப்ப என்ன மூடுல இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா வீட்டுல அவங்க ஒரு மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இங்க வராங்க.
ம். ஓகே ஓகே ஓகே.
அந்த நைட்டு ஃபுல்லா அந்த பிள்ளைங்க கூட என்ன நடந்துச்சுன்றது நமக்கு தெரியாது.
சரி சரி.
அடுத்த நாள் அந்த பிள்ளைங்கள்ட்ட நம்ம பேச வரும்பொழுது நேத்து இருந்த அதே மைண்ட் செட்ல இன்னைக்கு இருக்க மாட்டாங்க.
ம். ஓ ஓ, ஓ.
சில நேரத்துல செம்ம டென்ஷன்ல பிள்ளைங்க வரும், சில நேரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்து போய் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த நேரத்துல அந்த பிள்ளைங்களை தாங்கிறதுக்கும் நம்ம இருக்கணும். டென்ஷன்ல வரும்போது அந்த பிள்ளைங்க நம்மள்ட்ட முகம் கொடுக்க மாட்டாங்க, நல்லபடியா நம்மள அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, நம்மள்ட்ட பேச மாட்டாங்க.
பா ஆ ஆ.
ஒரு மாதிரி இரிட்டேட்டா இருக்குங்க பிள்ளைங்க.
ம் ம் ம்
அதையும் நம்ம புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி அந்த நாளையும் கடத்தி கூட்டிட்டு போகணும். பிள்ளைங்கள்ட்ட அந்த நேரத்துல அட்ஜஸ்ட் பண்ணணும்.
ம் ம்
அப்ப நம்ம கூப்பிட்டு அந்த பிள்ளைங்கள்ட்ட அவங்களோட காரியங்களை நம்ம விசாரிக்கும் பொழுது மனசு விட்டு உடைவாங்க.
ம் ம். ஓ
நிறைய காரியங்கள் நம்மள்ட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. அப்ப அவங்கள கைட் பண்ணி கொண்டு போகணும்.
ஓகே. ம் ம் ம்.
அந்த மாதிரி.
அது மாதிரி நீங்க இப்ப இதை பண்றீங்க, இந்த ஊழியமா இதை பண்றீங்க, இது உங்களுக்கு ஒரு திருப்தியை தருதான்ற ஒரு மன நிறைவை தருதா உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமா கண்டிப்பா.
ஆ ஆ.
ஆனா நம்ம இனிமேலும் இப்ப இந்த ப்ராஜெக்ட்லாம் விட்டு நாங்க வெளியில போனாலும் இந்த உருவாக்குற ஊழியம் வேற எங்கேயும் கிடைக்காது இல்ல. இந்த குட்டியில இருந்து நம்ம உருவாக்கி ஒரு பெரிய பிள்ளையாயி அது ஒரு பலன் கொடுக்கும் பொழுது அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயும் கிடைக்காது இல்லையா?
ஓகே. ஆமா ஆமா ஆமா. அது ஒரு பெரிய இது.
வேற எந்த ஊழியத்துலயும் கிடைக்காது. நம்ம பெரிய ஏற்கனவே வயசானவங்க பெரியவங்க அவங்கள்ட்ட எல்லாம் போயிட்டு நம்ம நேரடியா சுவிசேஷம் சொல்லுவோம், ஆண்டவர் ஏத்துப்பாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க.
ஓகே ஓகே.
அதை காட்டிலும் நம்ம குழந்தையில இருந்து உருவாக்குறது எப்படி இருக்கும்?
ம் ம்
சின்ன வயசுல இருந்து பார்த்து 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 இது நம்ம மூலியமா வந்த ஒரு வளர்ச்சின்னும் பொழுது நடுவுல போயிடும்போது பயங்கர உடஞ்சிருவோம், அழுவோம்.
ம் ம் ம்.
எத்தனையோ நாட்கள் அழுதுருக்குறோம், சாப்பிடாம போய் தூங்கி இருக்கிறோம், மனசு கஷ்டமா இருக்கும்.
ஓ ஏ, ஓ ஓகே. அது உங்களுடைய குழந்தை மாதிரி வளர்த்து.
ஆமா ஆமா நினைச்சு அப்படியே வளர்த்துருப்போம். சின்ன வயசுல இருந்து அந்த பிள்ளைக்கு மூக்கு துடைக்கிறதுல இருந்து அவளுக்கு சடை போட்டு விடுறதுல இருந்து சின்னதுல இருந்து இந்த பிள்ளைங்களுக்கு காலைல கிளம்பி வந்துட்டாங்கன்னா எத்தனை நாள் இங்கே குளிக்க வச்சு ட்ரெஸ் துவைச்சு காய வச்சு போட்டு விட்டு அப்படிலாம் பார்த்து அழகு பார்த்து வளர்த்து எடுப்போம்.
ஆ, சரி. ஆ ஆ
திடீர்னு எவனோ வந்து ஒரே நாள்ல அடிச்சுட்டு போயிட்டா அது எப்படி இருக்கும் நமக்கு?
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ உடஞ்சிட்டு உட்காந்துட்டு அழுவோம், எல்லாரும் புலம்புவாங்க.
சரி சரி சரி.
நாங்க இங்க எத்தனை பேர் இருக்கிறோமோ, இங்க இருக்கவங்க எல்லாருமே பிலீவரும் கிடையாது, எல்லாருமே வந்து அஹ் தமிழ் ஆட்களோ அப்படிலாம் கிடையாது.
ஆ சரி. ஆ
இங்க இங்க உள்ள லோக்கல் மக்கள் எல்லாமே சேர்ந்துதான் அந்த ஊழியத்தை செய்யறோம்.
ஓகே ஓகே.
அவங்களுமே புலம்புவாங்க, இங்க எவ்வளவு பண்ணாலும் அது நாய் வாலை நிமித்த முடியாதுல்ல அப்படிலாம் இவங்கள உடஞ்சிருவாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இதுங்க அப்படிதான், இதுங்களை நிமித்த முடியாது அப்படின்னு உடஞ்சிருவாங்க.
ஓ
அப்ப ஆண்டவர் அந்த இடத்துல பேசுவாரு, இல்ல ஆண்டவர் வந்து அவங்களை உருவாக்கறதுக்கு நம்மள வச்சிருக்கிறாரு.
ம்
நம்மளால முடிஞ்ச காரியத்தை நம்ம போடுறோம்.
ம்
இந்த நாட்கள் இல்லைனாலும் எதிர்நாள்ல இப்ப உள்ள பலன் இதுங்க போயிட்டு இப்ப நிறைய பிள்ளைங்க, இப்ப நம்மள்ட்ட சம்புன்னு ஒரு பையன் இருக்கான், நம்மள்ட்டே படிச்சு ஐடிஐ முடிச்சிருக்கான், இப்ப இங்க டியூஷன் டீச்சரா இருக்கான்.
ம் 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 ம். Okay okay okay.
அப்படி ஒரு புள்ள உருவாகுது. இவனை பார்த்தோன்னே இவனோட பேட்ச்ல இருக்க அஞ்சு பசங்க இப்ப போலீஸ் ட்ரைனிங்க்கு போறானுங்க.
ம் ம் ம்
அது வந்து பிசிக்கல் டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டானுங்க. அடுத்து தியரிக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம் ம். Okay okay.
அப்படி உருவாகுறாங்க இல்லைங்களா? ஒருத்தரை பார்க்கும்போது இன்னொருத்தர், ஒருத்தரை பார்க்கும்போது இன்னொருத்தருக்குள்ள அந்த மாற்றத்தை ஆண்டு. அப்போ ஒரு காலகட்டத்துல நம்ம எதிர்காலத்துல பார்க்க போனா ஒரு பிள்ளை கூட டான்ஸ் ஆடுற பிள்ளையா இருக்காது, எல்லா பிள்ளைங்களும் படிக்கும்.
ம் ம் ம். நல்லா Okay okay.
ஆமா, ஆண்டவர் அப்ப எதிர்காலத்தை வந்து உருவாக்கிடுவாரு. அந்த அந்த கிராமம், அந்த மிஸ்ராம்பூர் டோலான்ற கிராமமே ஒரு நாள் சாதாரண கிராமமா மாறி இருக்கும்.
ம் ஆ
அதுதான் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay, super. இப்போ இது வந்து இந்த ஜெம்ஸ் வந்து இப்போ இந்த ப்ராஜெக்ட் பண்றாங்க இல்லையா, இது நீங்க வியூவர்ஸ்க்கு என்ன சொல்லுவீங்க? நிறைய பேர் பார்ப்பாங்க இந்த மினிஸ்ட்ரி, ரொம்ப ஆச்சரியமான ஒரு மினிஸ்ட்ரி. ஸோ நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பார்க்குற வியூவர்ஸ்க்காக நீங்க என்ன சொல்றீங்க?
பாக்குறவங்க எல்லாரும் இதற்காக இன்னும் அதிகமா அவங்களோட ஜெபங்கள்ல ஜெம்ஸ நினைவு கூர்றதுன்னு சொல்லுவேன். ஆமா, ஏன்னா இது சாதாரண ஊழியம் இல்லைங்களா?
ஓகே.
இது மாதிரி நாங்க ஜஸ்ட் ஒரு ப்ராஜெக்டை காமிக்கிறோம்.
ஆ
அந்த ப்ராஜெக்ட் மாதிரி இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
வெளியில போய் மினிஸ்ட்ரி பண்றவங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, எப்ப எங்க இருந்து எப்படி விரோதம் ஆரம்பிக்குன்னு தெரியாது.
ஆ
எங்களுக்குமே சின்ன சின்ன விஷயத்த கூட வந்து நோட் பண்ணுவாங்க. இப்படி ரோட்ல போறவங்க கூட சின்ன சின்ன விஷயத்த கூட நோட் பண்ணுவாங்க.
ம் ம்
எங்களுக்கு எவ்வளவு இங்க ப்ரெஷர் கொடுப்பாங்க தெரியுங்களா? நம்மளுடைய தண்ணி வந்து இப்படி வெளியில சின்னதா கூட, இப்ப மழை பெஞ்சுன்னா தண்ணி போறதுக்கு ஒரு சின்ன பைப் வச்சிருக்கோம்.
ம்
அதுக்கு பக்கத்துல ஒரு நிலத்துக்காரங்க வந்து சண்டை போடுறாங்க, இங்க நீங்க பைப்பை கூட முதல்ல அந்த பைப்பை வந்து அடைங்க, ஏன்னா மழை பெஞ்ச தண்ணி கூட வெளியே போக கூடாது.
ம் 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 புரியுது புரியுது.
எப்படி கேம்பஸ்குள்ளேயே நிக்குமா தண்ணி, மழை தண்ணி? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப விரோதம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ம் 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 ம்
சின்ன விஷயம் அது. மழை பெஞ்சா சாதாரணமா எல்லா இடத்துலயும் தண்ணி வெளியே போறதுக்கு எல்லா இடங்கள்லயும் வைக்கிற யூஸ் யூஸ்வல் தான்.
ம்
ஆனா அதை கூட செய்யக்கூடாது. மாதிரி சின்ன சின்ன காரியத்தை நோட் பண்ணி பார்ப்பாங்க.
சரி.
பாக்குறவங்க யாரா இருந்தாலும் இதுக்காக அதிகமா அவங்களோட ஜெபத்துல எங்களை தாங்கணும். இங்க நிக்கிறதுக்கு அவங்க அவங்க பண்ற ஜெபம் தான் எங்களை பலன் கொடுக்கும்.
ம்
இங்க
ஓகே. அப்புறம் அகஸ்டின் பற்றி என்ன சொல்ல, நீங்கள் அவர் பார்த்துருப்பீங்க, அவருடைய பழகிருப்பீங்க, அவங்க இத்தனை வருஷம் ஊழியம், நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
அவங்க அவங்க முத முத இங்க வந்து அந்த சீடை போடலன்னா நாங்க இங்க யாருமே இல்லை.
Okay okay.
அவங்க மூலியமா தான் இந்த ஊழியமே.
ம்
அவங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது வந்து சண்டே கிளாஸ் ஆரம்பிச்சு, அந்த சண்டே கிளாஸ் மூலியமா இது அங்கிள் மூலியமா உருவான ப்ராஜெக்ட்ன்றது அங்கிள் மூலியமா உருவானதுதான்.
ம் ம் ம்
அதனால அவங்கதான் ஆலமரம், அவங்கதான் முத விதைகளை இங்க போட்டு நாங்க அவங்களுக்கு கீழே உள்ள கிளைகளா மாறி இருக்கோம்.
ம் ஓகே. அவங்க உங்கள்ட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்களா? ஐடியாஸ், கவுன்சிலிங் ஏதாவது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அந்த ஊழியத்துக்கு?
ஆமா, ஒவ்வொரு முறையும் இப்ப உதுகாட்டுன்னு கூட அங்கிள் வந்தாங்க, பார்த்துட்டு அங்கிள் எல்லாமே ரொம்ப சந்தோஷம்.
சரி.
அங்கிளுக்கு பிள்ளைங்க நிறைய குட்டி பிள்ளைங்க இருக்கிறத பார்த்து அவங்க சந்தோஷம். ஏன்னா உதுகாட்டனுக்கு பெரியவங்களை காட்டிலும் குட்டி சாலே நிறைஞ்சிருச்சு உள்ள. இந்த ஊழியத்துக்கு ஏத்த மாதிரி நிறைய சுத்து வட்டத்துல நாங்களே எதிர்பார்க்கல, இவ்வளவு குட்டிஸ் எங்க இருந்து வந்து எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது.
ஓகே ஓகே.
சுத்து வட்டாரத்துல இருக்கிற அத்தனை குட்டி பிள்ளைங்க, அப்புறம் பெரியவங்க உள்ள சேர் போட்டிருக்கோம், வெளியே சேர் போட்டிருக்கோம், ஆனா பத்தவே இல்லை.
சரி சரி சரி.
வந்தவங்க எல்லாம் நின்னுட்டு கிடந்தாங்க. அவ்வளோ ரஷ்.
ஓகே.
அங்கிள் எதிர்பார்க்கல. அங்கிள் சொல்றாங்க, இவ்வளவு ரஷ் இருக்கா இதுக்குள்ள, நான் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறேன், அதுக்கப்புறம் இப்ப பாக்குறேன் இங்க எவ்வளவு குட்டி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு அங்கிளுக்கு இதை பார்த்து, இந்த ஊழியத்தை பார்க்கும்போது.
ஆ சரி. ஆ ஓகே ஓகே. சூப்பர் சார், ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்கள் மினிஸ்ட்ரி பற்றி ஷேர் பண்ணி ரொம்ப நன்றி.